அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இன்னா செய்யாமை. இன்னா செய்யாமை என்பது ஒரு உயிருக்கும் துன்பம் தரக்கூடாது என்பது பொருள். நம் விருப்பத்திற்காக மற்ற ஜீவன்களை துன்பப்படுத்தக்கூடாது. நம் செய்யும் வினை நம்மிடமே வரும். அஜாக்கிரதையால் கூட பிறிதொரு உயிருக்கு துன்பத்தை செய்யக்கூடாது. முன்னூத்தி பதினொன்றாவது குறள். சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறருக்கு இன்னா செய்யாமை மாசற்றார் கோள். சிறப்பை தருகின்ற பெரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் பிறருக்கு துன்பம் செய்யாதிருக்கவே மாசற்றவரின் கொள்கையாகும். புலனடக்கம், யோக பயிற்சி, தத்துவ பயிற்சி இவை மூன்றும் துறவரத்திற்கு மிக முக்கியம். துறவிகள் ஒரு காலும் மற்ற ஜீவனை ஹிம்சிக்கும் செயலை செய்ய மாட்டார்கள். நம் தேவைக்காக பிரிதொரு ஜீவனை ஹிம்சிக்க கூடாது. மாசற்றார் என்றால் ஆகமங்கள் கூறிய வண்ணம் பின்பற்றி குற்றம் நீக்கியவர், மன தூய்மையாயிருப்பவர் என்பது பொருள். கோல் என்பது துணிவு என்பது பொருள். இக்குறளில் தமக்கு ஒரு பயன் நோக்கி இன்னா செய்தல் விளக்கப்பட்டது என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.